அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோங்க. ஆர்பிஐ ஏப்ரல் ஒன்பதாம் தேதி gold loan சம்பந்தமாக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்கு. அதாவது சொல்லப்போனால் வாடிக்கையாளரான நம்மளுக்குமே ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. பேங்க் சைடில் இருந்துமே இனிமேல் நகைக்கடன் சம்பந்தமாக அவங்க எதுவும் லேட் பண்ணாங்கன்னா அவங்களுக்குமே அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தொகையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமாக எல்லாமே பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு சில தங்கங்களை வச்சு கடன் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் ஷாக்கிங் தான். ஸோ அதை பற்றி ஃபுல் விவரமாக பார்ப்போம் வாங்க. ஸோ எந்தெந்த தங்கங்களை வச்சு வாங்க முடியாது, அதாவது தங்க நகைக்கடன் வாங்க முடியாதுன்னு ஆர்பிஐ பட்டியலாகவே வெளியே விட்டுருக்காங்க. அதே போல் வங்கிகள் மற்றும் நகை அடகு வைக்கும் நிறுவனங்கள்னு தனியாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காகட்டும், அதே போல் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கிராமப்புற வங்கிகள், இவங்க எல்லாருக்குமே ஆர்பிஐ வெளியிட்ட இந்த gold loan சம்பந்தமான ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறது பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் இது ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்தே நடைமுறைக்கு வந்துடுச்சு. இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. பட் gold loan வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இனிமேல் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் வாங்குங்க. எல்லா விவரமுமே முழுசாக வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உச்சபட்ச வரம்பு அப்படிங்கிறது நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு தனி நபர் எவ்வளவு அளவுக்கு தங்க நகைக்கடன் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு தனி நபர் அதிகபட்சமாக ஒரு கிலோ தங்கத்திற்கு கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா, இப்போ தனி நபர் அப்படின்னு வைக்கிறப்போ தனித்தனியாக போய் நீங்கள் ஒரு கிலோ வரைக்குமே தங்க நகைக்கடன் வைக்கலாம் அப்படிங்கிறதா இதோட அர்த்தம். இது இவ்வளோ தூரம் நம்ம என்ன நகை வச்சிருக்கிறோமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதாவது ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலிக்கும் சேர்ந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களும் ஒரு கிலோ தங்கம் மட்டும்தான் கடனுக்கு வந்து வைக்க முடியும். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க தங்க நகை கடன் வச்சு ஒரு பிஸ்னஸ்க்கு ரொட்டேஷன்லாம் யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இது மிக முக்கியமான ஒன்றா இருக்கும். ஓகேங்களா? இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுக்குமே பொருந்தும். ஸோ தங்கம் வச்சிருந்தாலும் சரி, வெள்ளி வச்சிருந்தாலும் சரி, அதிகபட்சமாக ஒரு கிலோ தான் நீங்கள் கடனுக்கு யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது ரொம்ப பெரிய ஷாக்காக தான் இருக்கும் நிறைய பேருக்கு. ரெண்டாவது காரட், அதாவது எவ்வளவு காரட் தங்க நகை காயின் வச்சு நம்ம கடன் வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தி ரெண்டு காரட் எடையுள்ள தங்க நகை காயின் மட்டும் வச்சு தான் நீங்கள் லோன் வாங்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு தங்க காயின் நீங்கள் பதினெட்டு கிராம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் நகை கடை வாங்க முடியாதுங்க. அதுவே நகை, அதாவது gold ஜுவல்ஸ் இருக்கு இல்லையா, அதே பதினெட்டு கேரட்டு கூட நீங்கள் கடன் வாங்குறது பயன்படுத்தலாம். ஆனால் இருபத்தி ரெண்டு கேரட் வந்து கண்டிப்பாக gold காயினுக்கு வந்து வச்சுருக்காங்க. அதை தவிர பதினெட்டு கேரட் வந்து gold காயின் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. அதே போல் வங்கியிலிருந்து பெறப்பட்ட தங்க நாணயத்தை மட்டும்தான் இனிமேல நகைக்கடனுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டாங்க. அதாவது நீங்கள் gold காயின் நார்மலாக ஒரு கடையிலேருந்து நகை கடையிலேருந்து வாங்கி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு இனிமேல் அடகு வச்சு கடன் வாங்க முடியாது. இது ஏன் இப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு நிஜமாவே தெரியல. எப்படி இருந்தாலும் gold gold தான், இருபத்தி ரெண்டு கேரட்னா இருபத்தி ரெண்டு கேரட்டு தான். பட் ஆனால் வங்கியிலிருந்து பெறப்பட்ட தங்க நாணயம் மட்டும்தான் இனிமேல் நீங்கள் தங்க நகை கடன் வாங்கணும் அப்படின்னா பயன்படுத்த முடியும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஒன்று வேணால் பண்ணலாங்க. ஒன்று லைக் வங்கியிலிருந்தே நீங்கள் டைரெக்டாக gold காயின் வாங்கிக்கலாம். ஆர்எல்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நகை கடையில் நீங்கள் வாங்கின காயின் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க அப்படின்னா தங்க நகையை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அடகுக்கு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அல்லது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா gold காயின் நீங்கள் நகை கடையிலேருந்து வாங்கினதா இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தவே முடியாதுங்கிறது கன்ஃபார்ம். ஸோ இப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை ஏன் போடணும் அப்படின்னு எனக்கு நிஜமாவே தெரியலை. ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் இதுதான் வந்து ரூல்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அடுத்து ரொம்ப முக்கியமானது கடன் பெற முடியாத தங்கங்கள். ஒரு சில வகையான தங்கங்களை வச்சு நம்ம கடன் பெற முடியாதுன்னு கிளியராக சொல்லிட்டாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க கட்டி. நீங்கள் gold வந்து பிஸ்கட் மாதிரியெல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கேயுமே நீங்கள் நகைக்கடன் வாங்க முடியாது. அதே போல் gold இடிஎஃப் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் வச்சு நீங்கள் இனிமேல் கடன் பெற முடியாது. ஒரு சில தங்க நகை வட்டி கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அடகு கடையெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே தங்க கட்டி gold இடிஎஃப் இதையெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இனிமேல் அது எல்லாத்துக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டாங்க. Not only பேங்க்கு, நீங்கள் வேறு எங்கே கொண்டு போய் வைக்கணும்னாலும் இதெல்லாம் இனிமேல் அலௌடு கிடையாது. அதே போல் gold மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் போட்டுட்ருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம பிளட்ஜ் பண்ணி வாங்க முடியுமா கடன் அப்படின்னா இனிமேல் வாங்க முடியாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அடினே சொல்லலாம். நிறைய கஸ்டமர்ஸ்க்கு gold பிஸ்கட்டாலாம் வாங்கி வச்சுருக்கிறவங்க, gold காயினாக வாங்கி வச்சுருக்கிறவங்க ஃப்யூச்சருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நீங்கள் கடன் வாங்குறதுக்கு யூஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக இனிமேல் வாய்ப்பே இல்லைங்க. அடுத்து தங்க நாணய வரம்பு, அதாவது வங்கி தங்க நாணயம் மட்டுமே, பேங்க்லேருந்து கொடுக்கக்கூடிய gold காயினை மட்டும்தான் கடனுக்கு யூஸ் பண்ணும் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் அதுலேயுமே உங்களுக்கு உச்சபட்ச வரம்பு அப்படிங்கிறது வச்சுருக்காங்க. ஒரு தனி நபர் அதிகபட்சமாக ஐம்பது கிராம் மட்டும்தான் கொடுத்து நீங்கள் கடன் வாங்க முடியும். அதாவது ஐம்பது கிராம் வரைக்கும் தான் நீங்கள் வச்சு நீங்கள் கடன் வாங்க முடியும். அதுவே வெள்ளி அப்படின்னு வைக்கிறப்போ தனி நபர் அதிகபட்சமாக ஐநூறு கிராம், அதாவது அரை கிலோ வரைக்கும் வெள்ளியை வச்சு நீங்கள் கடன் வாங்க முடியும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது தங்க நாணயத்துக்கானது, தங்க நகைக்கானது கிடையாது. ஓவராலாக ஒரு தனிநபர் ஒரு கிலோ வரைக்கும் அடகு வைக்கலாம். ஆனால் ஒரு தனி நபர் தங்க நாணயத்தை கொண்டு போய், அதாவது gold காயினை கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா ஐம்பது கிராம் வரைக்கும் மட்டும்தான் வைக்க முடியும். அதே போல் தங்க நகை மீட்பு, அதான் இது வந்து நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வாடிக்கையாளராக இது வந்து ஒரு சாதகமான விஷயம்னு சொல்லலாம். அதாவது கடனை திருப்பி செலுத்திய ஏழு நாட்களுக்குள்ள நகையை அல்லது தங்க காயின் எது வச்சு நீங்கள் அடகு வச்சு நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அதை ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்க, அதை ஆனால் நீங்கள் வந்து கட்டிட்டீங்க, கோல்டை வச்சு வாங்கின லோனை கட்டிட்டீங்க. ஆனால் இழுத்து அடிப்பாங்க தெரியுமாங்க, நகையை மறுபடியும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இனி இழுத்தடிக்கவே கூடாது. ஏழு நாளுக்குள்ளே கண்டிப்பாக கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கொடுக்காம மறுபடியும் இழுத்தடிச்சு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏழு நாளைக்கு மேலே அவங்க gold அவங்களே வச்சுருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் வந்து நம்மளுக்கு அபராதமாக கொடுக்கணும். அதாவது ஒரு வாடிக்கையாளருக்கு பேங்க் அபராதமாக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு இந்த ரூல்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஏப்ரல் நைன்லேருந்து இது நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ gold லோனை திருப்பணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கோல்டை திருப்ப கொடுத்தே ஆகணும், முழு பணமும் கட்டினதுக்கப்புறம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இப்போ புதுசாக R B I வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான தங்க நகை சம்பந்தமான loan restrictions as well as news. So இது யாருக்கெல்லாம் உதவியாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்டு இப்படியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லதா இல்லை gold வச்சிருக்கிறதோட யூஸே வந்து குறைச்சிருமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.